ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா அப்போஸ்தலர் நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 22வது வசனம், அதனுடைய பிற்பகுதி. ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். பாருங்க, ஆண்டவர் நம் தேவன் தாவீதை குறித்து சாட்சி சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. எதனால் தெரியுமா? தாவீது தனக்கு இருந்த கொஞ்சம் ஆட்டின் மீது அவன் அந்த மந்தையின் மேல் அக்கறை உள்ளவனாய், கரிசனை உள்ளவனாய் அவன் மேய்த்தான். அதை ஆண்டவர் கண்டார். ஆகவே இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்தினார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, தாவீது ஆண்டவருடைய எல்லா காரியங்களிலும் மிகவும் ஆர்வமாக இருந்தான். ஆலயத்துக்கு போவதில் அது மாத்திரமல்ல, ஆண்டவர் காரியத்தில் அவன் ஆர்வமாக இருந்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கூட, ஆமென், கர்த்தருடைய காரியத்தில் ஆர்வமாக இருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம் காரியங்கள் எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஊழியங்கள், வேலைகள், எந்த நீங்கள் துறைகளில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, தாவீது எப்போதும் தேவனை துதிக்கிற ஒரு மனிதன். அல்லேலூயா. அழைத்தவர் உன்னை மறவார், அழைத்தவர் உன்னை மறவார், மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார், மகிமையின் தேவன் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. கர்த்தாவே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க ஆண்டவரே. ஆமென். தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. தாவீதை ஆண்டவரே நீர் தெரிந்து கொண்டீரப்பா, இருதயத்துக்கு ஏற்றவனாக தெரிந்து கொண்டீர். கர்த்தர் எங்களையும் நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர். கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். சாட்சியாய் ஜீவிக்க, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்த, துதிக்க, மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியர்களுக்கு உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.